Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆக்சுவலி முதல் சந்திர கிரகணமானது வந்துருச்சுங்க. மார்ச்சுடைய பதினாலாம் தேதி வந்துருச்சு. இந்த கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு கிரகணத்துடைய தோஷம் நீங்குவதற்கு ஒவ்வொரு ராசிக்காரங்களும் சில முக்கியமான தாந்திரிகமான பரிகாரம் வந்து செய்யணும். அதில் என்ன பரிகாரம் மெயினாக செய்யணும் என்று சொல்லப்பட்டிருக்குன்னா, தானம் வந்து செய்யணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் ராசிக்கு சந்திர கிரகணத்துடைய ஆபத்திலிருந்து தப்பிப்பதற்கு என்ன தானம் செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். உங்கள் ராசிக்கு என்ன தானம் செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு மறக்காமல் இந்த தானம் செய்து பயன்பெறுங்க. ஆக்சுவலி கிரகணங்கிறது வானத்தில் நடக்கக்கூடிய ஒரு அரிய நிகழ்வு. கிரகணம் நடக்கக்கூடிய அந்த ஒரு அரிய நிகழ்வில் நிறைய கெட்ட அதிர்வளைவுகளானது ஏற்படும். அந்த அதிர்வளைவுகளால் ஒவ்வொரு ராசிக்கும் தோஷமானது ஏற்படும். அப்படி ஏற்படக்கூடிய தோஷங்கிறது அந்த ராசிக்கு பயங்கரமான ஒரு தாக்கத்தை கொடுக்கும். அந்த தாக்கத்திலிருந்து தப்பிப்பதற்கு ஒவ்வொரு ராசிக்காரங்களும் அந்த கிரகணம் முடிஞ்சதுக்கு பின்னாடி சில தானங்கள் செய்கிறத செய்தோன்னா அந்த தாக்கத்திலிருந்து தப்பிக்க முடியும். ஸோ அதனால் கிரகணம் நடக்கக்கூடிய டைமில் கிரகணத்திலிருந்து தப்பிப்பதற்கு இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் ராசிக்கு என்ன தானம் செய்யணும் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். இந்த தானத்தை கரெக்டாக தெரிஞ்சு இந்த தானத்தை கிரகணம் முடிஞ்சதுமே வந்து பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். ஆக்சுவலி கிரகணங்கிறது வானத்தில் ஒரு முக்கியமான நிகழ்வாக கருதப்படுது. ஒவ்வொரு ஆண்டும் நான்கு கிரகணங்கள் நடக்கும். அதில் ஃபஸ்ட்டு கிரகணம் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சந்திர கிரகணமானது வருது. இந்த சந்திர கிரகணம் கன்னி ராசியில் உத்திர நட்சத்திரத்தில் நடைபெறுது. அதனால் இந்த கிரகணம் மிகவும் ஆபத்தான கிரகணம் என்று சொல்லப்படுது. ஆக்சுவலி இந்த கிரகணம் இந்திய நேரப்படி பகலில் காலையில் ஒன்பது மணிக்கு ஸ்டார்ட் ஆகி பிற்பகல் மூணு மணிக்கு மேலேயே வந்து இருக்குது. கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் மேலே கிரகணமானது நடக்குது. இந்த கிரகணத்துடைய சூத காலம் மேக்சிமம் இந்தியாவில் குறைவாக தான் இருக்கும். காரணம் என்னென்னா, கிரகணம் நடக்கிறது பகல் நேரத்துலங்கிறதுனால இந்தியாவில் கிரகணத்தை பார்க்க முடியாது. ஸோ கிரகணத்துடைய தாக்கம் வந்து கம்மியாக தான் இருக்கும். இருந்தாலும் கிரகணம் நடைபெறுவது உறுதிங்கிறதுனால கிரகணத்துடைய தாக்கத்திலிருந்து தப்பிப்பதற்கு உங்கள் ராசிக்கு என்ன தானம் செய்யணுமோ அதை முறையாக இந்த வீடியோவில் தெரிஞ்சு கரெக்டாக அந்த தானத்தை வந்து பண்ணிடுங்க. அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா ஓரளவு உங்களுக்கு கிரகணத்தினால ஏற்படக்கூடிய பாதிப்புகள்லேருந்து நீங்கள் தப்பிக்கலாம். சரி வாங்க, இப்போ உங்களுக்கு பரிகாரமாக என்ன சொல்லப்பட்டிருக்கு, அதாவது என்ன தானம் செய்யணும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கிறத இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும், அதாவது உங்கள் உங்கள் ராசிகளுக்கு. சரி வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மேஷ ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மேஷ ராசிக்காரங்க உங்களுக்கு அதிபதியாக விளங்குறது செவ்வாய் பகவான். ஸோ உங்கள் ராசிக்கு பூமி மற்றும் சகோதரத்துக்கு வகையில் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்துவார். ஸோ சகோதர சகோதரிகளோடு ஒற்றுமை இருப்பது உங்களுக்கு பல்வேறு நன்மைகளை செய்யும். மேலும் அவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச மாதிரி ஏதாவது பொருட்கள் இந்த நாளில் வாங்கி கொடுப்பது உங்களை மென்மேலும் செல்வந்தர்களாக செய்யும். இவற்றை செய்ய முடியாதவங்க அவங்களோட வாழ்க்கைக்கு ஏதாவது தேவைப்படக்கூடிய சில முக்கியமான விஷயங்கள் கூட நீங்கள் செய்யலாம். அதை நீங்கள் செய்தாவே உங்களுக்கு யோகமானது மென்மேலும் பெருகும். கோடீஸ்வரர் ஆகக்கூடிய யோகம் கூட உண்டாகும். அதனால் மேசராசிக்காரங்க இந்த மாதிரியான தானத்தை செய்யுங்க. நெக்ஸ்ட்டு ரிஷபராசி. ரிஷபராசிக்காரங்க கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு தேவையான உதவிகளை இந்த நாளில் செய்யுங்க. அவங்களுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி கொடுப்பது பெரும் அதிர்ஷ்டத்தை உண்டாக்கும். இசை, நாட்டியம் எனக்கூடிய துறையில் இருப்பவர்களுக்கு அவங்களுக்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த நாளில் செய்து பாருங்க. கிரகண தோஷம் விலகும். அப்புறம் மிதுன ராசி. மிதுன ராசிக்காரங்க கல்வித்துறையில் இருப்பவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்க. குறிப்பாக ஏழை எளிய குழந்தைகளுக்கு இந்த நாளில் கிரகணம் முடிஞ்சதுக்கு பின்னாடி நோட்டு புத்தகத்தை வாங்கி கொடுங்க. கல்விக்கான செலவுகளை ஏற்றுக்கொள்ளுங்க. இது போன்ற விஷயங்களை இந்த நாளில் செய்வதன் மூலம் கோடீஸ்வர யோகம் பெறலாம். இலவச கல்வியை கொடுப்பது, கல்விக்கான செலவுகளை ஏற்றுக்கொள்வது, இது எல்லாமே உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். ஸோ அதனால் இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் கிரகணம் முடிஞ்சதுக்கு பின்னாடி செய்யணும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு கடகராசி. கடகராசிக்காரங்க நீங்கள் இந்த கிரகணம் முடிஞ்சதுக்கு பின்னாடி நெல், அரிசி போன்ற வகைகளை தானம் செய்யணும். மேலும் வெள்ளையாக இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை இந்த நாளில் தானம் செய்யணும். பால், தயிர் போன்ற பால் சார்ந்த பொருட்களை இந்த நாளில் தானம் செய்தீங்கன்னா அதிர்ஷ்ட யோகங்கள் பெறலாம். மேலும் பொதுநல காரியங்களில் இந்த நாளில் ஈடுபட்டு பொது விஷயங்களை மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துறது, சொல்லிக் கொடுப்பது, இது எல்லாமே இந்த நாளில் நீங்கள் கிரகணம் முடிஞ்சதுக்கு பின்னாடி பண்ணிங்கன்னா கோடீஸ்வர யோகத்தை உங்கள் ராசிக்கு உண்டு பண்ணும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரங்க நீங்கள் கிரகணம் முடிஞ்சதுக்கு பின்னாடி சூரிய பகவான் மந்திரங்களை உச்சத்தி வருவது நல்லது. சூரிய மந்திரங்களை புத்தகமாக அச்சடித்து தானம் செய்வது சிறப்பான பலனை கொடுக்கும். அப்புறம் அரசியல் சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு, நிர்வாக பதவியில் அமர்ந்திருப்பவர்களுக்கு உங்களால் முடிந்த ஆலோசனைகளை வழங்கி வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது உங்களுக்கு கோடீஸ்வர யோகத்தை உண்டாக்கும். அதனால் இந்த கிரகணம் முடிஞ்சதுக்கு பின்னாடி சிம்ம ராசிக்காரங்க இந்த மாதிரியான சில விஷயங்களில் வந்து கவனம் செலுத்தி தானம் பண்ணுங்க. இதுதான் உங்கள் ராசிக்கு நல்லது. அப்புறம் கன்னிராசி. கன்னிராசிக்காரங்களுக்கு புதன் பகவானுடைய ஆதிக்கம் கொண்டவர்களாக இருக்கிறதுனால இந்த கிரகண நாளில் முடிஞ்சதுக்கு பின்னாடி குழந்தைகளுடைய கல்வி சார்ந்த விளையாட்டு சம்பந்தப்பட்ட பொருட்களை வாங்கி கொடுக்கும் பொழுது அதிர்ஷ்ட யோகங்கள் பெற முடியும். மேலும் பச்சை நிற உடை அணிந்து பச்சை நிற தானியங்களை இந்த நாளில் உணவாக சமைத்து தானம் செய்வது போன்ற விஷயங்களை செய்யும்போது அதிர்ஷ்ட யோகங்கள் நீங்கள் பெறுவீங்க.
பச்சை பயிறு பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய தானியங்களை நீங்கள் பயிரிடுவது அல்லது விவசாயிகளுக்கு பயிர் செய்ய உதவுவது போன்ற விஷயங்களில் இந்த நாளில் ஈடுபடும் பொழுது செல்வந்தர்களாக வாய்ப்புகள் பெறுவீங்க என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் நெக்ஸ்ட்டு துளாராசி. துளாராசிக்காரங்க எப்பொழுதும் நேர்மையாக இருக்க விரும்புவீங்க. நீதிக்கு நேர்மைக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய நீங்கள் உங்கள் கண்முன் நடக்கக்கூடிய அநியாயங்களை இந்த நாளில் தட்டி கேட்பதே ஒரு தானம்தான். ஏழை எளியவர்களுக்கு வழக்குகள் தொடர்பான விஷயங்களை உதவி செய்வது, பஞ்சாயத்து தொடர்பான விஷயங்களை உங்களை முன்னிலைப்படுத்தி கொண்டு மற்றவர்களை காப்பாற்றுவது, ஒருவர் மீது சம்பந்தப்பட்ட வீண் பழியை போக்க நீங்களே முன்வந்து மனம் வந்து உதவி செய்வது, இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் இந்த நாளில் ஈடுபடும் பொழுது உங்களுக்கு தெரியாமல் உங்களுடைய அதிர்ஷ்ட பலன்கள் பெருகும். நெக்ஸ்ட்டு விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரங்க இந்த நாளில் ஏழை எளியவர்களுக்கு வீடு கட்டக்கூடிய விஷயங்களில் உதவிகள் செய்வது பெரும் அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து சேர்க்கும். ஓலை, ஓடு, செங்கல், சிமெண்ட்டு, அப்புறம் செட்ரிங் போன்ற பொருட்களை இந்த நாளில் நீங்கள் தானம் செய்வதன் மூலம் உங்களுக்கு கோடீஸ்வர யோகம் வந்து சேரும். மேலும் கல்யாண வீடுகளுக்கு உணவு சம்மந்தப்பட்ட விஷயங்களை உணவு செய்வது கூட நீங்கள் பண்ணலாம். அதுக்கு உதவி செய்வது அதிர்ஷ்ட வாய்ப்புகளை உங்களுக்கு பெற செய்யும். அப்புறம் தனுசு ராசி. தனுசு ராசிக்காரங்களுக்கு கல்வித்துறையில் இருப்பவர்களுக்கு பள்ளி வளாகங்களுக்கு தேவையான உதவிகளை உங்களால் முடிந்த மட்டும் இந்த நாளில் செய்து கொடுத்து வருவது அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பெருகும். ஆசிரியர் பெருமக்களுக்கு தேவையான உதவிகள் நீங்கள் செய்வது சிறப்பான பலனை கொடுக்கும். பள்ளி செல்லக்கூடிய குழந்தைகளுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி கொடுக்கறது கூட உங்களுக்கு யோகம் தரும். மேலும் நோய் நொடிகள் இன்றி இருக்க கோவில்களில் இந்த நாளில் தீர்த்தத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது வந்து இது பண்ணணும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் பண்ணால் நல்லது என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் மகர ராசி. மகர ராசியில் பிறந்தவங்க சனி பகவானுடைய ஆதிக்க பெற்றவர்களாக இருப்பீங்க. நீங்கள் செய்யக்கூடிய சிறு சிறு தானங்கள் கூட மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு புண்ணியத்தை கொண்டு வந்து சேர்க்கும். அப்புறம் தர்மவாவனாக இருக்கக்கூடிய சனி பகவான் அருள் பெறுவதற்கு பிள்ளைகள் கைவிட்ட முதியோர்களுக்கு இந்த நாளில் உதவி செய்வது சிறப்பான பலனை கொடுக்கும். அப்புறம் வாயிலா ஜீவராசிகளுக்கு உணவு படைக்கிறது, தண்ணீர் கொடுப்பது கூட உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். அதனால் இதெல்லாம் கூட நீங்கள் இந்த நாளில் வந்து பண்ணுவது நல்லது. அப்புறம் கும்பராசி. கும்பராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் வெளிநபர்களுக்கு உதவி செய்வதை விட உங்கள் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு இந்த நாளில் உதவி செய்வது பேர் அதிர்ஷ்டத்தை கொண்டு சேர்க்கும். பெண்களுக்கு மரியாதை கொடுப்பதில் உங்கள் முன்னேற்றம் ஒளிந்திருக்கிறது என்பதை உணர்ந்து இந்த நாளில் செயல்படுங்க. உங்கள் மனைவியாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் பணிபுரியக்கூடிய இடங்களில் பெண் ஊழியர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய கருத்துக்களுக்கு முன்னுரிமை இந்த நாளில் கொடுங்க. அவர்களுக்கு தேவையான விஷயங்களை செய்து கொடுங்க. அவர்களுக்கு ஆறுதலாக இருங்க.
இது போன்றவை கூட நீங்கள் செய்யக்கூடிய சிறப்பான தானங்கள் தான். மனைவி குழந்தைகளுக்கு ஆறுதல் தருவது உங்கள் ராசிக்கு முக்கியமாக கோடீஸ்வர யோகத்தை பெற்றுத்தரும். அப்புறம் மீனராசி. மீனராசிக்காரங்க முருக பக்தர்களுக்கு தேவையான உதவிகளை இந்த நாளில் செய்யுங்க. முருகன் கோவிலுக்கு தேவையான உதவியை இந்த நாளில் செய்வது அதிர்ஷ்ட பலனை பெற்றுக் கொடுக்கும். விநாயகருடைய அம்சமாக விளங்கக்கூடிய யானைக்கு தேவையான உதவிகளை இந்த நாளில் செய்வது, தேங்காய் வாங்கி கொடுப்பது போன்ற தானியங்களை நீங்கள் செய்யும் பொழுது கோடீஸ்வர யோகத்தை பெறுவீங்க. இவையெல்லாம் சூட்சும பரிகாரங்கள். இதை எல்லாமே செய்தீங்கன்னா அதிர்ஷ்டம் உங்களுக்கு பெருகும். ஸோ ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அதிர்ஷ்டம் பெருகுவதற்கு இந்த நாளில் பண்ண வேண்டிய தானத்தை பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை அவங்கவுங்க அவங்கவுங்க ராசிக்கு என்ன தானம் செய்தால் நல்லதுங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப கிரகண தோஷம் நீங்கள் இந்த தானங்கள்லாம் இந்த நாளில் செய்து பயன்பெறுங்க. இதில் உங்களால் எவ்வளோ முடியுமோ அதை மட்டும் பண்ணி பயன்பெறுங்க. ஸோ இது நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு என்ன தானம் செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப இந்த தானங்கள்லாம் செய்து பயன்பெறட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.